நடிகையுடைய அந்த ஆபாசமான அந்த ஒரு புகைப்படத்துடன் பாதி பக்கத்துக்கு அரை பக்கத்துக்கு அவங்களுடைய பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. நேற்றைக்கு
நீங்க அதை எப்படி ஆபாசம் சொல்ல முடியும்? ஏன்னா அவங்க வந்து இந்த உடை எனக்கு தகுந்தது, எனக்கு ஏற்றது, நான் விருப்பப்பட்டு அணிகிறேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க அதை எப்படி ஆபாசம் சொல்ல போறீங்க?
அவங்க விருப்பப்பட்டு அணியிறாங்கன்னு சொன்னா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது அணியட்டும், அவங்க எந்த சூழல்ல இருக்கும்போது அணியட்டும். இப்ப நான் தொழில் சார்ந்து பண்றேன் அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல இது ஒரு பிற்போக்கு தன்மையை ஆணாதிக்கம்னு நீங்க சொல்லுவீங்க, அதுக்கு நான் பதில் கொடுத்துறேன் சரிங்களா?
இது உங்கள் சிந்தனை, இது ஒரு ஆணாதிக்க.
அதாவது இங்கு எந்த மாதிரி சூழலுக்கு எந்த மாதிரி அது வெளிப்படணும் அதுதான் பார்க்க வேண்டியது இருக்குது. அவர்கள் வந்து இப்ப நீங்க சொல்லும் போது சொல்ல நாங்க ஆடையை பத்தி பேசணும்னு சொன்னா
அதாவது ஒருவர் உடை அணிவதை நீங்க எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
ஏங்க நீங்க உடை அணிவது ஒண்ணு, அதான் சொல்ல எங்களுடைய சுதந்திரம், நாங்க வந்து பிற்போக்கோட நாங்க வந்து பயணிக்கிறவர்கள் கிடையாது. அதே நேரத்தில் இந்த சமூகத்தை வந்து சீரழிக்கும் பொழுது நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது சரிங்களா? அப்ப உன்னுடைய உடை வந்து நீ எப்படி சொல்லுவீங்கன்னா எந்த இடத்தில் எந்த சூழலில் உன்னுடைய உடை இருக்குது அப்படிங்கறது வந்து அதை நீங்க வந்து தீர்மானிக்கீங்க. ஆனால் இப்ப ஒரு ஒரு எப்படின்னு சொன்னா எதுக்காக வந்து சென்சார் போர்டு வந்து அது வந்து ஒரு சில விஷயங்களை ஒரு சில காட்சிகளை வந்து நீக்கிறாங்க, அது வந்து சரியாக வந்து சமூகத்துக்கு வந்து தேவையில்லாதது, அந்த காட்சி பொருள் வேண்டாம் அப்படிங்கிற நேரத்துல தான் வந்து சென்சார் வந்து அதுக்கு வந்து தடை பண்றாங்க சரிங்களா?
சமூகத்துக்கு தேவையற்றது.
இப்ப ஏ சர்டிபிகேட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஏ சர்டிபிகேட் சொல்லும் பொழுது அது என்ன, அதுல இந்தந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாங்க.
இதைத்தான் அரசு செய்த, நீங்களும் அரசு மாதிரி அந்த அதிகாரத்தை எப்படி கையில எடுத்துக்கலாம்?
எப்படி
அரசு அதை செய்து சென்சார் போர்டு இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி
இன்னைக்கு இருக்கிற சென்சார் போர்டுலாம் அது வந்து பார்த்து சொன்னா அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம விவாதிக்க வேண்டாம். என்னுடைய இங்க தாக்கம் என்ன, இந்த ஊடகம் வந்து எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அதுதான் அவங்க பேசக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து சினிமா துறையில பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து என்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அந்த துறையில சார்ந்தவங்களுக்கு இணங்கி போனாதான் வந்து இந்த மாதிரி பட வாய்ப்புகள்லாம் வரும். நான் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து நான் வாங்கி தான் நான் வந்து படத்தை நடிக்கணும்னு சொன்னா அப்படி எனக்கு தேவையில்லை, நான் அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு அந்த கருத்தை அவங்க சொல்றாங்க.
அது நியாயமான கருத்து தானே?
அது நியாயமான கருத்து. ஆனா சொல்றவங்க அவங்க போட்டிருக்கிற அந்த உடையை வந்து அந்த ஆபாசம் சொல்றவங்க சொல்ற மாதிரி சொன்னா எப்படின்னா அதை வந்து ஆபாசம் எப்படின்னு சொன்னா அந்த நீச்சல் உடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடையில் வந்து ஒட்டுமொத்த வந்து உடலும் வந்து எப்படி சொல்ல வரும்னு சொன்னா வெளியில வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வந்து போட்டிருக்கிறாங்க பாதி பக்கத்துல. அந்த கருத்து வந்து கண்ணுக்கு தெரியாத அளவுல இருக்குது அவங்களுடைய. ஏன்னு சொன்னா அதுதான் ஒரு வணிகத்தன்மை. அதுக்கு தான் இங்க சுட்டு காமிக்கிறேன்.
இப்ப நீங்க ஊடகத்தை குற்றம் சொல்ல வரீங்களா, அந்த நடிகையை குற்றம் சொல்ல வரீங்க?
எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. ஏன்னு சொன்னா நான் வந்து குடிக்க கூடாது அப்படின்னு நான் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன், தலைமுறைகள்கிட்ட வந்து அது சம்பந்தமா விழிப்புணர்வு செய்யறேன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கணும், நான் ஒழுக்கமா இருக்கணும், நான் முன்னுதாரணமா இருக்கணும். நான் வந்து பின்னால என்ன மாதிரி ஒன்று ஆட்டம் போட்டுக்கிட்டு இங்க முன்னால வந்து நான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா அது வந்து சமூகத்துக்கு வந்து சீரழிவு தான் கொடுக்கும். அப்ப என்னுடைய கருத்தை நான் இங்க முழுவதுமா வந்து பதிவு செய்யறேன். நேற்று வந்து வ.உ.சி. சிதம்பரனார் ஐயாவுடைய பிறந்த நாள்.
அவர் இந்த நாட்டுக்காக தன் சொத்தை சுகத்தை எல்லாத்தையுமே இழந்து சிறை போய் செக்கிழுத்து உயிரிழந்த ஒரு குடும்பம். இன்னைக்கு அவர்கள் சார்ந்திருக்கிற குடும்பம் வந்து பலவித கஷ்டத்துக்கு மத்தியில இருப்பதாக பலவித தகவலை நாம வந்து கேள்விப்படுறோம். அப்ப அதை வந்து நீங்க வந்து பக்கம் பக்கமா வந்து போட்டு இந்த தலைமுறைகளுக்கு இந்த சமூகத்துக்கு எடுத்து சொல்லுங்க. நான் கேட்கிறேன், ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் வந்து ஊடகத்தை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம்ல. பாரா ஒலிம்பிக்கு இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாரா ஒலிம்பிக்ல நம்ம இந்தியாவில் இருந்து போன அந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க.
பதக்கம் பெற்ற பிள்ளைகள்
அதுல தமிழகத்தை சேர்ந்து இருக்கிற அந்த வீரர்களை வந்து அதுல பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க.
அவங்கள பத்தி.
ஆமா, அப்ப இன்றைக்கு வந்து 13வது இடத்துல வந்து இந்தியா வந்து இருக்குது, சாதனை அப்படின்லாம் வந்து போட்டிருக்குது. அவர்களை பற்றி நீங்க போடுங்க, அவர்கள் எவ்வளவு வலியோட வந்து அவர்கள் பயணிச்சிருப்பாங்க. இன்னைக்கு பதக்கம் வாங்கினதுனாலதான் இன்னைக்கு அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுதே தவிர, ஆனா அவர்கள் கடந்து வந்த அந்த பாதை, அவருடைய எவ்வளவு வழிகள் இருக்கும், எவ்வளவு மாதிரி ஒரு சூழல் அவர்களை எதிர்கொண்டிருப்பாங்க அப்படிங்கிற யாருக்குமே தெரியாது. அதை போடுங்க, அது இந்த தலைமுறைகளுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், நம்மளும் தட்டி எழுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை எடுத்து கொடுக்கும். அப்ப நியாயமான ஒரு பிரச்சனைகளையும் நியாயமான ஒரு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கிய தகவல்களையும் ஏன் இந்த ஊடகம் வந்து செய்ய தவறு?